Taste Daily. Taste the Daily.
Tiruvallur மாவட்டம் ஆவடியில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளில் ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆரின் திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய முன்னாள் அமைச்சரும் கழக சிறுபான்மை பிரிவு செயலாளருமான அப்துல் ரஹீம் ஏராளமான ஏழை எளியோருக்கு அறுசுவை உணவினை அன்னதானமாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மாவட்ட செயலாளர் முனியசாமி தலைமையில் புரட்சித் தலைவர் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு மூன்று சக்கர வாகனத்தில் வைத்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
Taste Daily. Taste the Daily.